காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை 31ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்தின் பின்பாகம். உடைந்த பாத்திரத்தை போலானேன். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உடைந்த பாத்திரத்தை போலானேன். உடைந்த பாத்திரம், உடைந்த பாத்திரம் என்றால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்று சொன்னால், அது பயனற்றது. உடைந்த பாத்திரத்தை எதற்குமே நாம் பயன்படுத்த முடியாது. அப்படியானால் அவர் சொல்லுகிறார், நான் பயனற்றவனாகிவிட்டேன். உங்களுக்கெல்லாம் இப்பொழுது நான் பயனற்றவனாகிவிட்டேன். அடுத்து, உடைந்த பாத்திரம் மதிப்பற்றது, மதிப்பில்லாதது, அது ஒன்றுக்கும் உதவாது. எனவே அது மதிப்பில்லாதது. அவர் சொல்லுகிறார், உடைந்த பாத்திரத்தை போல இப்பொழுது நான் மதிப்பில்லாதவனாகிவிட்டேன். மூன்றாவது சொல்லுகிறார், உடைந்த பாத்திரத்தை பத்திரப்படுத்த மாட்டார்கள், தூக்கி போட்டு விடுவார்கள், நிராகரித்து விடுவார்கள். அப்படியானால் அவர் உடைந்த பாத்திரத்தை போல நான் நிராகரிக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறார். மூன்று காரியங்களை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். ஒன்று, உடைந்த பாத்திரம் பயனற்றது, ஒன்றுக்கும் அது பயன்படாது. நான் இப்பொழுது உங்களுக்கு பயனற்றவனாகிவிட்டேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவது, உடைந்த பாத்திரம் மதிப்பில்லாதது, உங்களுக்கு நான் இப்பொழுது மதிப்பில்லாதவனாகிவிட்டேன். மூன்றாவது, நிராகரிக்கப்படுதல், அதை பயன்படுத்த முடியாது. எனவே ஒருவேளை இன்றைய உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் இதே போல இருக்கலாம். மற்றவர்கள் உங்களை பயனற்றவர்களாக நினைக்கலாம், மதிப்பற்றவர்களாக நினைக்கலாம், நீங்கள் நிராகரிக்கப்பட்டவர்களைப் போல உணரலாம். ஆனால் இங்கே சங்கீதக்காரர் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு கடைசியாக சொல்லுகிறார். நீங்கள் அந்த அதிகாரத்திலே 24ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை திடப்படுத்துவார். இந்த உலகம் உங்களை உதாசீனப்படுத்தலாம், உடைந்த பாத்திரத்தை தூக்கி போடுவது போல உங்களை தூக்கி போடலாம், உங்களை நிராகரிக்கலாம், உங்களை மறந்து போகலாம், நீங்கள் பயனற்றவர்கள் என்று சொல்லி ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் உங்களை மறவாத ஒருவர் இருக்கிறார், அவர்தான் நம்முடைய ஆண்டவர். இங்கே சொல்லப்படுகிறது, அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஒருவேளை நீங்கள் கவலையோடு இருக்கிறீர்களா? என்னை எல்லோரும் ஒதுக்கிவிட்டார்கள், என்னை மறந்து விட்டார்கள், என்னை நிராகரித்து விட்டார்கள், என்னை மதிக்க மாட்டேன் சொல்லுகிறார்கள் என்று சொல்லி நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் என்று சொன்னால், இங்கே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களோடு கூட இருக்கிறேன். இந்த உலகம் உங்களோடு கூட இருக்காது, நான் உங்களோடு கூட இருக்கிறேன். நான் உங்களை ஸ்திரப்படுத்துவேன், உங்களுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவேன் என்று இங்கே சொல்வதை பார்க்கிறோம். நீங்கள் அந்த அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே சங்கீதக்காரர் அங்கே தொடர்ந்து நீங்கள் சங்கீதத்தை வாசித்து பாருங்கள். 14ஆம் வசனத்தில் அவர் சொல்கிறார், நானோ கர்த்தரை நம்பி இருக்கிறேன். இந்த உலகத்தை நம்பலை, இவங்க என்ன தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள் என்று சொல்லி நான் இந்த உலகத்தை நம்பவில்லை, என் ஆண்டவரை நம்பியிருக்கிறேன், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன். நீரே என் தேவன், அவர்தான் என் நம்பிக்கை, அவர்தான் என் தேவன் என்று சொல்லி அவர் தேவன் மீது நம்பிக்கையாய் இருப்பதை பார்க்கிறோம். எனவே அருமையானவர்களே, உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் தேவன் மீது வையுங்கள். அது மாத்திரமல்ல, 19ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. ஆண்டவர் உங்களுக்கு பெரிய நன்மையை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். இங்கே மிக அழகாக சொல்கிறார், உம்மை நம்புகிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை மிக பெரியது. எனவே இந்த உலகம் உங்களை பயனற்றவர்கள் என்று நினைக்கலாம், இந்த உலகம் உங்கள் மதிப்பை உணராமல் இருக்கலாம், இந்த உலகம் உங்களை நிராகரிக்கலாம். ஆனால் உங்களை நிராகரிக்காத உங்கள் மதிப்பை உணர்ந்த ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் மீது உங்களுடைய நம்பிக்கையை வையுங்கள். அவர் உங்களுக்கு மிகுந்த நன்மையை தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த உலகம் ஒருவேளை கைவிடலாம், மறந்து போகலாம், நிராகரிக்கலாம். ஆனால் மறவாத ஒரு நேசர் நீர் உண்டு. உம்மை நம்புகிறவர்களை நீர் ஒருபோதும் கைவிடாத தேவன். இப்போதும் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில் கர்த்தர் போதுமானவராய் இருந்து அவர்களை கைவிடாதபடி காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்மிடத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவர் ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் சொல்ல நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டவர் மீது நம்பிக்கையாயிருங்கள். இன்றைய நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதம் தருவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.